அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் துலாம் ராசி அன்பர்கள் இந்த ஒரு விஷயத்த பண்ணீங்கன்னா இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் பண வருமானம் பெருகும் நினைத்த காரியத்துல சக்சஸ் கண்டிப்பா இருக்கும் தடங்கல்கள் அகலும் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் இந்த துலாம் ராசியை பத்தி நிறைய பேர் நிறைய விதமா சொல்லியிருப்பாங்க ஆனா எல்லா பிரச்சனையையும் மனசுல பூட்டி வச்சுக்கிட்டு எல்லாரை விட அதிகமா கஷ்டப்படக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே தன்னுடைய கஷ்டத்திலையும் மத்தவங்களை சிரிக்க வைக்கணும் நினைக்கிறீங்க பாருங்க தன்னுடைய ஆள் மனசுல ஒரு பிரச்சனை ஒரு ஏமாற்றம் ஒரு துக்கம் இருந்தாலும் அதை சகிச்சுக்கிட்டு வாழக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க நீங்க வாழறீங்க பாருங்க அந்த வாழ்க்கையே பெரிய விஷயம் ஏன்னா இந்த அளவுக்கு வேற யாராலுமே உயிரோட வாழ முடியாது அந்த அளவுக்கு நடைபெணமா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே ஏன்னா உயிரோட இருக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா பிரச்சனையோட அதுவும் உங்களுக்கு அவங்களுக்கு மட்டும்தான் அந்த கஷ்டம் உடல் சார்ந்த கஷ்டமாவும் இருக்கு இன்னொரு விஷயம் துலாம் ராசி என்பர்களுக்கு இறை நம்பிக்கை சற்று குறைஞ்சே போச்சு உங்களுக்கு ஏன்னா அவ்வளவு மன அழுத்தம் அவ்வளவு வலி சுற்றி உள்ளவங்களால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ங்கிறது ஒன்னு ரெண்டு கிடையாது ரொம்ப அதிகம் உங்க கண்ணுல நீர் வழியுது அந்த நீர் எப்படி தெரியுமா இருக்கு ஒரு பக்கம் மனவலி ஒரு பக்கம் நம்ம கூட இருக்கவங்க நல்லா இருக்காங்கிற ஒரு ஆனந்த கண்ணீர் இது இரண்டையும் பெற்று தனிமையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிடமும் ஒரு மான பிரச்சனைய துலாம் ராசி உண்மை சந்திக்கிறாங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிற்பாதி நிச்சயமா மிக சிறப்பா இருக்கும் துலாம் ராசிக்காரர்கள் திருத்தணிக்கு போயிட்டு வாங்க நிறைய நல்லது நடக்கும் துலாம் ராசினாலே இவங்க இருக்கும் இடம் ரொம்ப கலகலப்பா இருக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் அடிமைகள் கிடையாது ஏன்னா இவங்களை வச்சுக்கிட்டு நம்ம எந்த விதமான பிரச்சனையையும் சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில மத்தவங்க வாழறாங்க அவங்களுக்கும் மனசு இருக்கு அவங்களுக்கும் வழி வேதனைகள் இருக்குங்கிறத எப்பவுமே மனசுல வச்சுக்கோங்க துலாம் ராசிக்காரர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு ப்ளே பாய் கேரக்டர் அப்படின்னு நினைக்கிறாங்க கண்டிப்பா கிடையவே கிடையாது ஆசைப்பட்டது நடக்காம எதிர்பார்த்தது தோல்வி அடையக்கூடிய ஒரே ராசி துலாம் ராசி தான் அதுவும் கடந்த ஐந்து ஆண்டுகளா படாத பாடுபட்டு இருக்காங்க அதுவும் கரெக்டா சொல்லணும்னா கடந்த நான்கு மாதங்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கும் இது சும்மா கிடையாது சுழற்சி அடிக்கும் அடி சாதாரணமாக இருக்காது ரண அடியா மரண அடியா இருந்திருக்கும் ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு வலி வேதனை ஏற்படும் அப்படிங்கிறது தான் உண்மை ஆனா வாழ்க்கையே வழி வேதனையா போனா எவ்வளவு கஷ்டம் திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையும் அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ராசி எதுன்னா இந்த துலாம் ராசி தான் துலாம் ராசி யாருக்குமே கெடுதல் பண்ணதில்லை ஆனால் சுற்றி உள்ளவங்க எல்லாருமே துலாம் ராசிக்கு மட்டும் தான் கெடுதல் பண்ணுறாங்க அந்த அளவுக்கு துலாம் ராசிக்காரர்கள் என்ன தப்பு பண்ணாங்கன்னு தெரியல தன்னை சுற்றி உள்ளவங்க ஒரு உருண்டை சாதம் சாப்பிடணுங்கிறதுக்காக ஒரு கிலோமீட்டர் செருப்பு கூட இல்லாமல் நடந்து போயிட்டு வரவங்க யாருன்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான் ஒரு வாழ்க்கையில தியாகம்னு ஒன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் தியாகம்னு ஒன்று இருந்தால் அதுக்கு மறுபெயர் துலாம் ராசிக்காரர்கள் தான் ஏன் இவ்வளவு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம்னா தன்னையே பணயமாக வைத்து வாழக்கூடிய நபர் யாருன்னா துலாம் ராசி தான் இதுல நீங்க என்ன வார்த்தை வேணா ஃபீல் பண்ணிக்கலாம் தன்னையே பணையமா வைக்கக்கூடியவர்கள் இவங்க இது எவ்வளவு ஒரு கஷ்டமான வேர்டு தெரியுமா தன்னுடைய ஐடென்டிட்டி தன்னுடைய சொத்து தன்னுடைய மதிப்பை வச்சு கடன் வாங்கி குடும்பத்தை நடத்தக்கூடியவர்கள் இவங்க தன்னால் முடிந்த அனைத்து விஷயங்களையும் போராடி ஜெயிக்கக்கூடியவர்கள் இவங்க எந்த இடத்திலுமே துலாம் ராசிக்காரர்கள் ஒரு ஐந்து நிமிடம் நிம்மதியா படுத்து சந்தோஷமா தூங்கினாங்க ரெஸ்ட் எடுத்தாங்க சாப்பிட்டாங்கன்னு சொல்ல முடியாது வேதனைகளையும் கஷ்டத்தையும் தான் இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அதிகமா சந்திச்சாங்கன்னு சொல்லலாம் எப்போதுமே ஒரு பிரச்சனை வரும் அந்த பிரச்சனை பெருசாகிற மாதிரி இருக்கும் திடீர்னு ரிலாக்ஸா நார்மலா போகும் திடீர்னு பிரச்சனை பெருசாகும் இப்படி இந்த மனசு துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சேல்ஸ்ல இருக்கவங்க இப்படி இருப்பாங்க ஒரு பிரெஷர்லயே இருப்பாங்க தெரியுமா அந்த பிரெஷர்லயே இருக்கிற மாதிரியே வாழ்க்கை போகுது பாருங்க அதுதான் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை எந்த ஒரு இடத்துலயுமே தனிப்பட்ட நிம்மதி இல்லாம எந்த இடத்துலயுமே ஒரு சந்தோஷம் நிரந்தரமா இல்லாம ஏதோ ஒரு காலம் ஏதோ ஒரு நேரம் நமக்கு சாதகமா மாறாதா அப்படிங்கிற எண்ணத்தோடயே வாழறாங்க என்ன வெளிப்படையா சொல்லணும்னா நாளைக்கு பொழுது நல்லபடியா நல்ல பொழுதா விடியணும் அப்படின்னு ஒரு ராசி ராசி ஒரு நாள் நாள் கஷ்டப்படலாம் கஷ்டப்படலாம் பல ஓகே ஆனா வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்படலாமா அந்த வாழ்நாள் கஷ்டத்துக்கு மருத்துவ ரீதியான பிரச்சனைகளை அதிகமா சந்திச்சிருப்பீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்த மருத்துவ செலவுகள்ங்கிறது விரைய செலவுகளா அதிகமா போயிருக்கும் எதிர்பார்க்காத மருத்துவ செலவுகள் சின்ன சின்ன விஷயங்களா இருந்தாலும் அது உங்க மனசு மனசுல பயமுறுத்தி செலவு செஞ்சு அந்த வீண் விரயங்கள் மருத்துவ செலவுகள் அதிகமாக இருந்திருக்கும் அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்கள் தன்னுடைய மருத்துவ செலவுக்கு செலவு பண்றதை விட தன்னை சுற்றி உள்ளவர்களுடைய மருத்துவ செலவுகளுக்கு அதிகமா செலவு பண்ணியிருப்பாங்கிறது உண்மை ஏன் இப்படி சொல்றேன்னா ஒரு பல்லக்கு சுமக்கணும்னா கூட நாலு பேர் வேணும் தோளில் சுமக்க கூடிய சுமைய இறக்கி வைப்பதற்கான நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிற்பகுதி துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆனா இந்த துலாம் ராசியை சுமக்கணும் அப்படின்னா பலவிதமான பேர் வேணும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஏன் இவ்ளோ பிரச்சனை வந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மட்டும் எப்படி இந்த பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகும் ஏன்னா ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இல்ல பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும் அந்த பலவிதமான பிரச்சனைகளையும் இறக்கி வச்சுட்டு ஒரு ஐந்து நிமிடம் ரிலாக்ஸா இருக்கலாம் அப்படின்னா அது இந்த காலகட்டத்துல நிச்சயமா முடியும் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கலாம் குடும்பத்துல சகிச்சுக்க முடியாம பல பிரச்சனைகள் கடந்த காலகட்டங்கள்ல வந்ததுக்கு என்ன காரணம் தெரியுமா அஷ்டமத்துல குரு இந்த அஷ்டமத்துல இருந்து குரு என்ன பண்ணுவாரு No. வாழ்க்கைய உடைச்சிருவாருன்னே சொல்லணும் சனி பகவான் ஒரு பக்கம் கொடுத்த கடன்கார கழுத்தை பிடிக்கிற அளவுக்கு வந்து நிக்கிறாங்க பாருங்க மனரீதியும் சரி பண ரீதியாவும் சரி வேலை ரீதியாகவும் சரி பொருளாதார ரீதியாவும் சரி உடைச்சிருவார் அதே நேரத்துல ராகு கேதுவும் சுமாரா தான் இருக்காங்க இந்த இஎம்ஐங்கிறது உங்க வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகளை கொடுக்குது கொடுத்த பணம் வராமலும் வாழ்க்கையில நம்ம தப்பு பண்ணிட்டோம் இனிமே இந்த மாதிரி ஒரு தப்ப பண்ணக்கூடாது திருந்தணும் அப்படின்னு மனசுல ஒரு அலாரம் அடிக்குது பாருங்க அந்த அலாரம் தான் வாழ்க்கை சரி இரண்டாயிரத்தி

ராஜ்யஸ்தானம் வலம் பெறும்போது மூதாதையர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கோர்ட் கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரவேண்டிய சொத்துக்கள் இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு உண்மையாவே நீங்க நன்றி தான் சொல்லணும் காரணம் உங்க வாழ்க்கையில இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை இதுக்கு முன்னாடி நீங்க சந்திச்சிருக்கவே மாட்டீங்க அப்பேற்பட்ட ஒரு பாடத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுக்கும் கத்துக் கொடுத்திருக்குங்கிறது தான் உண்மை குரு பார்வைப்படும் காரணத்தினால துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரும் காலகட்டத்தில் மருத்துவ செலவுகள் குறையும் அதே மாதிரி இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி அந்தர்களுக்கு அதுல சக்சஸ் கிடைக்கிறது இது எல்லாமே பக்காவா நடக்கும் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தை பார்க்கிறார் அப்ப என்ன ஆகும்னா உங்க குடும்ப சூழ்நிலை பெட்டரா மாறும் ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும் அதே மாதிரி குரு தன்னுடைய சமசப்தம பார்வையா ஏழாம் பார்வையா உடன் பிறந்தவர்களோட ஏற்பட்ட மன கசப்புகள் தீரும் முயற்சி ஸ்தானம் வலுவடைகிறதுனால எதிர்பார்த்த முயற்சிகள் இருமடங்கு வெற்றியை கொடுக்கும் குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா உங்க பஞ்சமஸ்தானத்தை ஐந்தாம் பாவகத்தை பாக்குறார் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலம் பெறுது இவ்வளோ நாளாக சனி பகவான் இங்க அமர்ந்து வக்கரகதியாகி ஒரு பக்கம் உங்களை டோட்டலாக உடைச்சிட்டார் குழந்தை பாக்கியமே இல்லாமல் ராசி அன்பர்கள் வம்சருத்து இல்ல ஒரு குழந்தை அபாட் ஆகுது பலவிதமான பழக்க வழக்கங்கள் கோளாறுகள் மே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நிறைய கோவில் குலங்களுக்கு செல்வீங்க ஆன்மீக சுற்றுலா செல்வீங்க சனி பகவான் ஒரு இருப்பார் இன்னொரு விஷயம் கேது உங்க பதினோராம் பாவகம் லாபஸ்தானத்துக்கு போறார் இறைவன் மீது நம்பிக்கை அதிகமாகும் வாழ்க்கையின் பொன்னான தருணம் அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும் எதிரிகள் யாருங்கிறத சனி பகவான் புரிய வைப்பார் இரண்டாயிரத்தி ஆண்டு ஆரம்ப காலகட்டம் கொஞ்சம் சுமாராக போனாலும் மாத பிற்பகுதி சிறப்பாக இருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிற்பகுதியில கிடைக்கும் இந்த காலகட்டத்துல எதிர்பார்ப்பு உருவாகும் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் இந்த காலகட்டத்துல நீங்க நிச்சயமாக புரிஞ்சுக்கலாம் திருமண யோகம் இந்த காலகட்டத்துல ஏற்படும் உங்க வாழ்க்கையில பல விதங்களில் நன்மைகள் வந்து சேரப்போதுங்கிறத முதல் திருமணம் டைவர்ஸான எல்லா துலாம் ராசி அன்பர்களுக்கும் இரண்டாவது திருமணம் செய்யறதுக்கான குருபலன் பலன் வந்துடுச்சு குழந்தை பாக்கியம் உண்டாகும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் இனி வரும் காலகட்டத்தில் கிடைக்கும் அரசாங்க உத்தியோகம் இதர கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இதெல்லாம் சூப்பரா இருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கான பாதை இரண்டாயிரத்தி ஆண்டின் பிற்பாதில மிக சிறப்பா இருக்கும் உங்க பாக்கியஸ்தானத்துல குரு அமர்றார் சோ நிச்சயமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு உங்களுக்கு ஏறுமுகமா தான் இருக்க போது நிச்சயமா இறங்குமுகமா இருக்க இருக்கவே இருக்காது பொருளாதாரம் வளர்ச்சியடையும் வரவேண்டிய பணவரவுகள் வந்து சேரும் சில தேவையில்லாத நபர்கள் சம்பந்தப்பட்ட பயம் எல்லாம் நீங்கும் மகிழ்ச்சியான ஆண்டா இந்த ஆண்டு ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுக்கும் நிச்சயமாக இருக்கத்தான் போது முடிஞ்ச வரைக்கும் பௌர்ணமி அன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க மிகப்பெரிய முன்னேற்றத்தை கண்கூடா பாப்பீங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்